இது தொடர்பான முழு விவரங்களை எமது டெல்லி சிறப்பு செய்தியாளர் பால் முருகனிடம் கேட்கலாம். வணக்கம் பால் முருகன். பதஞ்சலி நிறுவனம் தொடர்பாக இன்று உச்சநீதிமன்றம் என்னென்ன உத்தரவு பிறப்பித்திருக்கிறது?
அதாவது போலி விளம்பரங்கள் வெளியிட்ட வழக்கில் பதஞ்சலி நிறுவனத்தினுடைய தலைவர் baba ramdev மற்றும் மேலாண்மை இயக்குனர் பாலகிருஷ்ணா மீது நீதிமன்றம் அவதூறு வழக்கு தொடர்ந்திருக்கிறது. இந்த வழக்கு கடந்த சில மாதங்களாகவே விசாரணை நடைபெற்று வருகிறது. வழக்கில் இன்றும் ராம்தேவ் நேரில் உச்சநீதிமன்றத்தில் ஆஜராகியிருந்தார். அப்போது ஏற்கனவே அவருடைய பதினான்கு தயாரிப்புகளை தடை செய்து உச்சநீதிமன்ற உத்தரவுக்கு பிறகு உத்தராகண்ட் அரசு உத்தரவுகளை பிறப்பித்திருந்தது. தற்போது அந்த தடை செய்யப்பட்ட மருந்துகள் விற்பனை முழுமையாக நிறுத்தப்பட்டு விட்டதா, கையிருப்பிலிருந்து அவை அகற்றப்பட்டு விட்டதா என்ற கேள்விகளை உச்சநீதிமன்றம் எழுப்பி எழுப்பியிருக்கிறது. அது குறித்து மூன்று வாரத்தில் பதிலளிக்க வேண்டும் என்றும் உச்சநீதிமன்றம் கூறியிருக்கிறது. அது மட்டுமல்ல, இந்த தடை செய்யப்பட்ட மருந்துகளுடைய விளம்பரங்கள் முழுமையாக தொலைக்காட்சிகள், இணையதளங்கள், பத்திரிகைகளிலிருந்து நீக்கப்பட்டு விட்டதா என்பது குறித்தும் மூன்று வாரத்தில் பதிலளிக்க வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது. ஏற்கனவே கொரோனா உள்ளிட்ட பல்வேறு நோய்களுக்கு முழு நிவாரணம் அளிக்கப்படும், அதற்கான மருந்துகளை விற்பதாக ராம்தேவினுடைய பதாஞ்சலி நிறுவனம் விளம்பரம் வெளியிட்டது. இது போலி விளம்பரங்கள் என்று ஐஎம்ஏ தொடர்ந்த வழக்கில் தான் உச்சநீதிமன்றம் கடுமையான நடவடிக்கைகளை பதாஞ்சலி நிறுவனத்திற்கு எதிராக எடுத்து வருகிறது. அந்த வகையில் தான் இன்று இந்த தடை செய்யப்பட்ட மருந்துகளினுடைய விவரங்களை தற்போது கோரியிருக்கிறது. இவற்றை முழுமையாக விற்பனை நிறுத்த வேண்டும், அதே போன்று கையிருப்பு இருந்தால் அதனையும் அகற்ற வேண்டும், அது குறித்து பதிலளிக்க வேண்டும் என்று தற்போது மூன்று வாரம் அவகாசம் வழங்கி உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது. சந்தா
பால்முருகன், baba ramdev தரப்பில் உச்சநீதிமன்றத்தில் என்ன பதில் அளிக்கப்பட்டது?
அதாவது ஏற்கனவே கடந்த முறை உச்சநீதிமன்ற வழக்கு விசாரணைக்கு வந்தபோது இந்த விளம்பரங்களை முழுமையாக அகற்ற வேண்டும் என்று கோரப்பட்டிருந்தது. அந்த உத்தரவை செயல்படுத்தி வருவதாக தற்போது baba ramdev தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. முழுமையாக தொலைக்காட்சிகளிலிருந்து அவற்றை நீக்குவதற்காக வலியுறுத்தப்பட்டிருப்பதால் அதற்கு பதிலளிக்க அவகாசம் நான்கு வாரம் அவகாசம் கோரினர். ஆனால் உச்சநீதிமன்றம் தற்போது மூன்று வார காலம் மட்டுமே அவகாசம் வழங்கி உத்தரவிட்டிருக்கிறது. அதே நேரத்தில் அடுத்த முறை வழக்கு வரும்போது நேரில் ஆஜராக தேவையில்லை என்கிற ஒரு உத்தரவையும் தற்போது உச்சநீதிமன்றம் பிறப்பித்திருக்கிறது. சாந்தா.
போலி விளம்பர வழக்கில் baba ramdev மீண்டும் இன்று நேரில் ஆஜரானார். அப்போது தடை செய்யப்பட்ட பதஞ்சலி நிறுவனத்தின் பதினான்கு மருந்துகளின் விற்பனை நிறுத்தப்பட்டு விட்டதா என உச்சநீதிமன்ற நீதிபதிகள் சரமாரி கேள்வி எழுப்பியிருக்கின்றனர். அண்மை தகவல்களுக்கு நன்றி பால்முருகன்.